நேரமும் இறைவன் கூட இருக்கதா நினச்சி ஒன்றொன்னையும் அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கணும். ஆரம்பத்தில் அது ஒரு கற்பனையாக தெரியும், ஒரு வெட்டி வேலமாக தெரியும். ஆனால் அந்த உறவை வச்சுக்கிட்டே இருந்தோம்னா உச்சிக்கு மேலே இறைவனை கூப்பிட்டு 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 எதுனாலும் உடம்புல ஒரு பிரச்சனைனாலும் ஈசன்ட்ட தான் சொல்லணும், பொருளாதார பிரச்சனைனாலும் ஈசன்ட்ட தான் சொல்லணும், எதிர்பாராத ஒரு அச்சம் ஆபத்து வந்தாலும் ஈசனை தான் கூப்பிடணும். அப்புறம் இருக்கவங்கள அவர் அனுப்புகிற தூதர்களை வச்சு சமாளிக்கணும். அவர் எப்படியாவது ஒரு வழியை கொண்டு வந்துடுவார். அந்த நெறியில் பிடிச்சோம்னா ஈஸியாக போய் ரீச் ஆயிடலாம். என்றைக்கும் தன்னை சுற்றி கூட்டம் போட்டுக்கிட்டு என் காலை கழுவு, நான் தான் உனக்கு எல்லாம், என் மார்க்கம்தான் உயர்ந்தது அப்படி என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு குருவையும் நீங்கள் அடிமையாயிடக்கூடாது, அடிமையாகவே கூடாது.